நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அண்ணாமலை பற்றிய தொடரில் இப்போது நம் இரண்டாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த இரண்டாவது பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த திருவண்ணாமலை என்ற திருவண்ணாமலையை எப்படி அனுபவிக்கலாம் என்பதை கொஞ்சம் ஆழ்ந்து பார்ப்போம். இப்போ எந்த ஒரு திருத்தலத்துக்கு, எந்த ஒரு கோயிலுக்கு, எந்த ஒரு வழிபாட்டு தலத்துக்கு நாம் சென்றாலும் அங்கே வெளியில் முதல் ஒரு கோயில் இருக்கும், ஒரு வாசல் இருக்கும். அதை தாண்டி உள்ளே போய் அதை தாண்டி உள்ளே போனால் ஒரு கருவறை இருக்கும். அந்த கருவறையில் அந்த கோயிலுக்கான ஒரு மூலவர் என்று சொல்லக்கூடிய ஒரு திருமேனி இருக்கும். அந்த திருமேனியை போய் நம்ம மனமுருகி பார்ப்போம். அந்த திருமேனியிலிருந்து கிடைக்கக்கூடிய அத்தனையும் அந்த திருமேனியை ஆகிய அந்த இறைவனுக்கு படைத்த உணவு நம்மளுக்கு கிடைத்தால் அது பிரசாதம் என்போம். அந்த கோயில் அந்த கருவறை முன்னாடி நம்ம நிற்கும் போது அந்த கருவறையிலேருந்து வரக்கூடிய காற்று நம்ம மேலே பட்டு நம்ம சுவாசத்தோட கலக்கும் போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த கருவறையிலேருந்து கிடைக்கக்கூடிய நீரை கூட நாம் தீர்த்தம் என்று சொல்வோம். அந்த கருவறைக்கு முன்னாடி ஒரு 2 செகண்டோ ஒரு 3 செகண்டோ இல்லை ஒரு 5 நிமிஷமோ உட்காந்துட்டா நம்ம மனசுக்கு மிகப்பெரிய ஒரு நிறைவே அது கொடுக்கும். அப்படித்தானே எல்லா கோயிலையும் பார்க்குறோம். ஆனால் திருவண்ணாமலை மட்டும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மலையே சிவம். அப்போ அந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மலை, அந்த 14 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்க மலை வந்து அந்த கோவிலாக வைத்து அந்த கருவறையை நீங்கள் சுற்றி வருவதற்கே 14 கிலோமீட்டர் இருக்கும். அப்போ அந்த கோயிலில் இருக்க சாமி மேலே இருந்து ஒரு விஷயம், சாமி மேலே பட்ட காற்று நம்முடைய சுவாசமாக வரும்போது அதுவும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த சுவாசமாக வரும்போதே நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியோ ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு தெம்போ ஒரு நம்பிக்கையோ கிடைக்கிறது என்றால், நீங்கள் எப்போது திருவண்ணாமலையில் இறங்கினீர்களோ அப்போது இருந்து அந்த திருவண்ணாமலையை ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தாண்டி வரும்போது வரைக்கும் அந்த திருவண்ணாமலையை ரசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ உங்கள் கண்ணால் அந்த திருவண்ணாமலையை உள்வாங்கி கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் சுவாசத்தால் அந்த திருவண்ணாமலை மீது தொட்டு தவழ்ந்து வரும் காற்றை உள்ளே வாங்கி உங்கள் சுவாசமாக மாற்றி மாற்றி அந்த திருமேனியிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று உங்கள் உடம்பில் உள்ள ஒவ்வொரு அணுக்களுக்கும் பிராண வாயுவாக சென்று சேர்ந்து உங்கள் அணுக்களில் இருக்கும் அத்தனை அணுக்களுக்கும் அந்த அந்த இறைவனது ஆற்றல் அந்த சுவாசமாக சென்று கலக்கிறது.
அங்கே கிடைக்கக்கூடிய எதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டாலும், அதை நீங்கள் காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டாலும் அன்னதானமாக வாங்கி சாப்பிட்டாலும், அது அனைத்தும் அண்ணாமலையார் முன்னாடி சமைக்கப்பட்டு அதனுடைய புகை, அதனுடைய வாசனை எல்லாம் அந்த மலைக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அது உங்களுக்கு இறைவனுடைய பிரசாதமாகவே கொடுக்கப்படுகிறது. அப்போது 24 மணி நேரம் நீங்கள் இருந்தாலும் 24 நேரமும் அவன் மேலே படுற சுவாசத்தை நீங்கள் உள்வாங்கி அவருக்கு படைத்த உணவையே உங்களுக்கு சாப்பாடாக எடுத்து அவர் பக்கத்திலேயே அவர் மடியிலேயே நீங்கள் உட்கார்ந்துருந்து கொஞ்ச நேரம் அங்கேயே தூங்குறீங்கன்னா கூட அந்த கருவறையில் இருக்கும் இறைவனது மடியில் நீங்கள் படுத்து தூங்கி உங்களது விஷயங்கள், உங்களது ஆசைகள், பாசங்கள் போன்ற என்னென்ன மாதிரி உங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாம் வெளிப்படுகிறதோ அத்தனையுமே நீங்கள் இறைவனுக்கு சமர்ப்பிச்சுட்டே இருக்கீங்க. இப்போ போய் கருவறை மாதிரி நிற்கிறோம், இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு தேவைன்னு வேண்டிட்டு வந்தேன் சாமின்னு சொல்லி நீங்கள் நின்று அங்கே போய் சொல்கிறக்குள்ளேயுமே அடுத்த ஆளுக்கு இழுத்து விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் இருக்கிற வரைக்குமே அந்த திருவண்ணாமலையை பார்த்துட்டே இருக்கலாம். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் அந்த மலை உள்வாங்கி கொண்டே இருக்கும். உங்களுக்கும் அந்த மலைக்கும் ஒரு ஆத்மார்த்தமான ஒரு தொடர்பு. அதாவது இப்போ நீங்கள் நம்ம அப்பா அம்மா பிள்ளை குட்டி இவங்கெல்லாம் வந்து இந்த பிறவியில கிடைச்ச ஒரு தொடர்பு. ஆனால் நம் எத்தனை புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி வல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராக, அதுக்கப்புறம் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் என்று இப்படியே பிறவி போயிட்டு இருக்கும்போது எத்தனை பிறவிகளாகவும் நமக்கு தந்தையாக இருந்து என்றும் தாயாகவும் இருந்து எல்லா உறவாகவும் இருந்து நீங்கள் விரும்பியதையெல்லாம் கொடுத்து, சென்ற பிறவியில் எதையோ நாங்கள் விரும்பியதை அடையவில்லை, நான் இப்படி இருந்தால் இன்னும் சிறப்பாக வாழ்ந்திருப்பேன் என்று எண்ணிய ஒரே காரணத்திற்காக உங்களுக்கு மீண்டும் ஒரு பிறப்பு கொடுத்து அதற்கான சொந்தம் அதற்கான பந்தம் என்ற அனைத்தையும் கொடுத்து உங்களுக்கான அனைத்தையும் வழங்கி உங்களை வாழ்வித்து இந்த வாழ்க்கையிலாவது நிறைவு கொள் அப்படின்னு இறைவனுடைய பெருங்கருணையே உங்களுக்கு கிடைத்த வாழ்வாக இருக்கிறது. அப்படியான வாழ்வை கொடுத்த வள்ளல் இன்று வந்த அப்பா அம்மா, இந்த பிறவில அப்பா அம்மா, இந்த பிறவில மனைவி, இந்த பிறவில பிள்ளைகள் என்ற பந்தத்தை கடந்து இந்த ஆன்ம பந்தம் இருக்கு. இது வந்து உடல் தொடர்புடைய பந்தம், உயிர் பந்தம்னு சொல்லுவோம். இந்த உடலோடு இந்த ஆன்மா கலந்தால் இந்த ஆன்மாவுக்கு உயிர் என்று பெயர். உடலின்றி ஆன்மா இருந்தால் அது ஆன்மா என்று பெயராகும். அப்ப இந்த உயிரோடு தொடர்புடைய பந்தங்களை விட ஆத்மார்த்தமாக ஆத்மநாதனாக விளங்கக்கூடிய இறையாற்றலோடு உங்களுக்கு இருக்கும் பந்தத்தை நீங்கள் இன்னும் ஆழ்ந்து ஆழ்ந்து உள்வாங்கி உள்வாங்கி அனுபவிக்கும் போது உங்களுள் என்னமோ அனுபவிக்கிறோம். அது வந்து நம்மளுக்கு சந்தோஷம்னு சொல்ல முடியல, இன்பம்னு சொல்ல முடியல, இதுவரைக்கும் நம்மளுக்கு கிடைக்காத மனசுக்குள்ள ஒரு பேரமைதி கிடைக்குது. நம்ம என்ன தேவைன்னு சொல்கிறப்போ அதை சரியாக சொல்லக்கூடிய, நம்மளை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆளுடம் நம்ம வந்து இருக்கிறோம். அதுவும் அந்த ஆள் வந்து சாதாரணமாக இந்த இத்தனோண்டு திருமேனியா இத்தனோண்டு சாமியா இல்லாமல் இவ்வளோ ஒரு 14 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய மலையாக எழுந்து நின்று நான் இருக்கேன், ஒரு மலையா நான் இருக்கேன், அண்ணாமலையா நான் இருக்கேன் என்று உங்களுக்குள் எதிலும் தைரியத்தையும் தெம்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்றால், அந்த இடத்தில் கிடைப்பதை எல்லாம் எப்படி நீங்கள் உள்வாங்க வேண்டும், எப்படி அதை அனுபவிக்க வேண்டும். அங்கிருந்து வந்ததிலிருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இருந்த நீங்க வேற, அந்த இடத்துல இருக்கும்போது உங்களுக்குள் நிகழும் மாற்றங்களை நீங்கள் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் உங்களுக்கு அந்த மாற்றங்கள் வந்து உங்களுடைய வாழ்வில் அடுத்த நிலைக்கு சர்வ நிச்சயமாக முன்னேற்றி கொண்டு போய் சேர்த்தே ஆகும். அப்படியான அருளாற்றலை ஈர்த்து, இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து, அந்த மலையை சுற்றி அப்படியே அந்த அருளாற்றல் அப்படியே பறந்து விரிந்து தெரியும். அப்ப அந்த இடத்துல நம்ம மூச்சு விடுறோம், நம்ம சுவாசிக்கிறோம், நடக்கிறோம். அப்ப நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு மயிர்கால்கள் இருக்கு, நம்ம உடம்புல 9 ஓட்டைகள் இருக்கு. அத்தனை ஓட்டைகள் வழியாகவும் இந்த ஒவ்வொரு மயிர்கால்களிலிருந்து வேர்வை என்றெல்லாம் வெளியில வருது. அந்த வேர்வை வர்ற வழி எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு ஓட்டை இருக்கு. அது வழியாக அத்தனையிலும் அந்த அண்ணாமலையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அருளாற்றல் மிக அருமையாக உங்கள் உடம்பு ஃபுல்லா அப்படியே பரவி உங்கள் உடம்பு முழுவதும் அந்த அருள் வந்து ஆக்கிரமித்து, நீங்கள் இவ்வளவுதான், இப்படித்தான், எனக்கு இதுக்கு மேலே சிந்திக்க தெரியாது, என் வாழ்க்கை இவ்வளவுதான் நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் அடுத்த கட்டத்திற்கு நீ இது மட்டுமே இல்லை, நீ இப்படி மலையாக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய பேராற்றலாக விளங்கக்கூடிய சிவத்தினுடைய ஒரு தனித்துவமான படைப்பு என்ற அந்த தன்மையை நம்மளுக்குள் விளைவித்து இந்த இறைவன் நம்மளை ஆட்கொள்ளும் விதத்தை எவ்வளவு அருமையாக அற்புதமாக நாம் அனுபவிக்க முடியும். அப்போது அங்கே கிடைக்கிற விஷயத்தை எல்லாம் பிரசாதமாக, அங்கே கிடைக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் உணவாக அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அண்ணாமலையை சாப்பிட்டு, அண்ணாமலையை சுவாசித்து, அண்ணாமலை மேலே படுத்திருந்து, அண்ணாமலையை கண்ணின் காட்சியாக கொண்டு வந்து, அண்ணாமலையையே சுவாசத்தின் வழியாக இழுத்து ஒவ்வொரு அணுக்களிலும் சேமித்து, அண்ணாமலையே உணவாக உண்டு அதை சக்தியாக மாற்றி, அண்ணாமலையில் கேட்கும் சத்தங்களையே உங்கள் காதுகள் உள்வாங்க, அங்கிருக்கும் உணர்வுகளும் காட்சிகளும் உங்களுக்குள் நிறைய அண்ணாமலை வழிபடுவது என்றால் நான் வழிபடுகிறேன், வழிபடக்கூடிய பொருள் வேறு என்பதை கடந்து அனுபவித்தல் என்று வரும்போது அந்த வழிபடக்கூடிய பொருளாக நாமே அனுபவத்தோடு கலந்து விடுகின்ற நிலை இருக்கிறது. அது அற்புத நிலை. இந்த அற்புத நிலை அண்ணாமலையில் மட்டுமே நமக்கு சாத்தியமாகிறது. நான் அடுத்து வந்து நம்ம இவ்வளோ தூரம் இந்த அனுபவத்தை பற்றி இப்படி இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க, இதெல்லாம் நான் எப்படி தான் அனுபவிக்கிறது? நீங்கள் சொல்கிறீங்க, அதெல்லாம் கேட்கலாம் நல்லா இருக்கு, ஆனால் என் வாழ்க்கையில் நான் அதை எப்படி அனுபவிக்கிறது? அடுத்த பதிவில் கண்டிப்பாக நம்ம இதை பற்றி விளக்கமாக பேசலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.